இது பாருங்கள், இது நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய பழைய bus stand, old bus stand. இதிலேருந்து இப்போ நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு எப்படி போக போகிறோன்றதை பார்க்க போகிறோம். அங்கேருந்து ஃபஸ்ட்டு அக்ரஹாரம் தேர்முட்டி, அதில் போனோடனே நம்ம கடை எங்கே இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்டுலேருந்து நேராக போனோடனே ஃபஸ்ட்டு அக்ரஹாரம் என்ட்ரன்ஸ் போயிடணும். இந்த ரூட்டில் வந்து டூ வீலரு, காரு, ஆட்டோ இந்த மாதிரி போகிறவங்க எல்லாமே இந்த ரூட்டில் எல்லாருமே போய்க்கலாம். இது வந்து லட்சுமி ஐஸ்கிரீமு, லட்சுமி மாலு. இதில் கொஞ்சம் தூரம் போனோடனே லெஃப்ட்டு திரும்பிடணும். லெஃப்ட்டு திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்கும். கோயிலேருந்து அப்படியே யூட்டன் அடிக்கணும். அதாவது லெஃப்ட்டு திரும்பினோடனே ரைட் சைடு அப்படியே திரும்பி யூட்டன் அடித்தோன்னா ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கும். அதுலேருந்து நேராக போக வேண்டியதுதான். இதில் தான் பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஜவுளி கடை, கார்மெண்ட்ஸ் கடை, ஹோல்சேல் கடை, கண்ணாடி கடை, இந்த மாதிரி கடைகள் வந்து நிறையா இருக்கும். எல்லாமே மக்கள் வந்து பர்ச்சேஸுக்கு அதிகமாக வரக்கூடிய ஏரியா வந்து இதுவும் ஃபஸ்ட்டு அக்ரஹாரம் இதுதான். இதிலே லாஸ்ட்டு போயிடணும். லாஸ்ட்டு போனோடனே தேர் முட்டின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது தேர் நிற்கும். இப்போ லாஸ்ட்டு போயிட்டிங்களா பாருங்கள், லாஸ்ட்டு போயிட்டு லெஃப்ட்டு திரும்புங்க. இங்கே உங்களை தான் தேர் நிற்கும். லெஃப்ட்டு திரும்பினோடனே ஒரு கோயில், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கடை ஏஆர்ஆர் சில்க்ஸ் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே பாருங்கள் அஸ்வின் ஸ்வீட்டு. அஸ்வின் ஸ்வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் சன் தையல் மிஷின் ஷோரூம் இருக்கும். இதான் இங்கே பாருங்கள், இதான் நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமு. அந்த வீட்டில் வந்து தையல் மிஷின் வேணும் வேணும்னு கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். தையல் மிஷினு, மோட்டாரு, கத்திரிக்கோல், ஸ்பேஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம்.
சொல்லுங்கண்ணே.